அவன் யாரா கண்டாரவழி கார்த்தி வந்தான்னு வச்சுக்கோ விளக்கமாறு பிஞ்சு பேரும் பிஞ்சு.
பேச இரு, பேச வந்தா நான் கீழே படுத்திருக்கும் போது நீ மேல போய் அந்த பையன்கிட்ட என்ன பண்ணுனேன்னு கேக்குறான். அப்ப அந்த வீடியோவை எடுத்தது யாரு? அந்த 3 பேர் இருந்த இடத்துல வீடியோ எடுத்தது யாரு? அந்த வீடியோ அந்த போன் divya போனுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு? இன்னைக்கு என் பையனை வந்து ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்கம்மா. இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் உங்க நியூஸ் தப்பாராவே வருது, நீங்க தப்பான தொழில் செய்றீங்கன்னு வருது, உங்க பசங்களை கூட்டிட்டு போனா என் வாழ்க்கை என்ன ஆகும்? அந்த அம்மா முழுக்க முழுக்க லெஸ்பியன். அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா 2 நாள் அந்த அம்மா கூட இருந்திருக்கேன். என்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து என்னை என்னென்ன பண்ணுச்சுங்கிறது இவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா?
வயல்ல நாங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச சிந்தின வேர்வை கூட இன்னைக்கு ஒண்ணு இல்லாம போயிடுச்சு எங்களுக்கு. போற போக்குல சாதனாவோட வீடியோஸ் இருக்கு அப்படின்னா என்ன மயிருக்கு உனக்கிட்ட வீடியோ வந்துச்சு, உன்கிட்ட எதுக்கு அத்தனை வீடியோ இருக்கு? இந்த இவ தான் வந்து சொல்லிட்டு அலைஞ்சா ஆப்பு ஆப்புன்ட்டு இவ இவளுக்கே ஆப்பு வச்சு விட்டாங்க. வாயானா இதுக்கெல்லாம் சும்மாலாம் இருக்காது மேடம். என்னையவே முதல்ல தூத்தி விட்டதே இந்த புள்ளதான். வீடியோ அமிச்சப்ப அக்கா இது வந்து என்னோட ஏஐ வீடியோ, ஃபேஸ் கட்ட பாருங்க, எனக்கு என்ன இவ்வளோ அம்மா தண்டிக்கு வயிறு இருக்கா உங்களை மாதிரி இருக்கான்னு நான் கேட்டேன். நான் ஆர்வ கோளாறு மயிர்னாலதான் இப்ப இங்க வந்து உட்காந்துருக்கீங்க.
வேற என்ன?
மேல சண்டை வம்பு அது இதுன்னா யாரும் போட்டு என்னைய தலைய உருட்டுனீங்க. நானா நேரடியா நானே போய் கேஸ் கொடுத்துருவேன். நான் சூசைட் பண்ணிட்டா ஒன்னாதான் நான் சொல்லுவேன், என் பேரை இழுத்ததுக்கு ஒன்னதான் சொல்லுவேன்.
சாதாரண ஒரு ஓட்டு வீட்டுக்குள்ள சாதாரணமா இருந்த புள்ள கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு வீடு வாச கட்டி இன்னைக்கு அது முன்னேறி இருக்குன்னா நீங்க நல்லா கவனிச்சு இரு ஒரு நிமிஷம்.
ஸ்டாப் Stop stop. நீ அதை நீ பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்ல சூர்யா.
என்ன என்ன ஒரு எதிரி இருக்கானா அவன் ஏன் நம்மளை டார்கெட் பண்றான், எதுக்கு பண்றான், என்ன விஷயம் தெரிஞ்சாதான் எதையும் பேசலாம். இவள் அவளை பத்தி யாரு நீ?
வாய் வாய்.
ஏன் நீ வாய் இல்லாம தான் இருந்தா அக்கா ஒரு 100 லொக்கா போடுற.
ஏய், ரெண்டு பேருமே வாய் தான்ப்பா, கொஞ்ச நேரம் கேளுங்கப்பா.
ஆமா மேடம், வானவில் குரூப் தான்.
உண்மையா அது?
பனானா இல்லவங்க, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
ஐயோ அம்மா மேல சத்தியமா வானவில் குரூப் தான். நான் என்ன சொல்றேன், நீ இங்க வந்து சிக்காக்கு சப்போர்ட் பண்ணிக்க. நான் இப்ப என்ன சீரியஸாவா நான் பேசுனேன்?
வானவெல்லாம் என்னன்னே தெரியாம முடியாது சொல்லிக்கிட்டு இருக்கா. வானம்னா பொம்பளை பொம்பளை பண்ற பேரு வானம் விழுப்பாங்க. அப்புறம் நீ பொம்பளை பொம்பளை பண்ற வானம் இல்ல நீ.
அதுக்கு
வானவில்ல.
இன்டர்வியூல நீ அந்த மாதிரி பேசாதம்மா, நீ
சரிங்க வா,
அப்புறம் வானவில் இருக்கா லூசு.
லைவ்ல பேசுற மாதிரி பேசாதம்மா.
வானவில் என்னன்னே தெரியாம பேசிட்டு இருக்கா.
சரி விடு, அட சொல்லிட்டு போறாங்க விடு, என்னைய தானே சொல்றாங்க.
அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லடி, அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
அட.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சோஷியல் மீடியால பயங்கரமான இன்ஃப்ளூயன்சஸ் இவங்க. அவங்க மேல வந்து ஒரு அலிகேஷன் வந்து இன்னொரு இன்ஃப்ளூயன்சர் வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட அவங்க தரப்புல அவங்க என்ன சொல்றதுக்கு இருக்குன்னு அவங்க கிட்ட பேசலாம். வாங்க, எல்லாருக்கும் welcome.
வணக்கம்க்கா, எப்படி நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நாங்க தான் செறிஞ்சு போய் உட்காந்துருக்கோம் அக்கா. இங்க வந்திருக்கிறது வந்து நான் ஒரு கான்ட்ரவர்சி ரெடி பண்ணவோ ஒரு கிரிஞ்சியா வீடியோ போடவோலாம் இங்க வரல. நான் ரொம்ப மன உளைச்சல்ல வந்திருக்கேன். நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் நான். ஏன்னா வந்து இப்போ 4 நாளா வைரலா வந்து இந்த நியூஸ் போயிட்டு இருக்கு. எனக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு.
இப்போ 4 நாளா வைரலா எரியுதுன்னு சொல்ற மாதிரி வைரலா போயிட்டு இருக்குன்னு சொல்ல வரியா?
ஆமா, வைரலா போயிட்டு.
இப்போ என்ன ஆக்சுவலி என்ன நடந்தது? இப்போ எதுக்கு அவங்க சித்ரா வந்து இந்த மாதிரிலாம் அந்த திவ்யா கள்ளச்சி ஃபோனில் உங்களோட 200 வீடியோஸ் இருக்குது, அதில் உங்கள் வீடியோஸ்லாம் இருக்குது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? என்ன விஷயம் அது?
அதாவது இவங்களுக்கு வந்து அவ்வளவா தெரியாதுமா. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, திவ்யா கள்ளச்சி வீட்டுக்கு போகும்போது இந்த அம்மா லைவ் போட்டுட்டு தான் போச்சு. ஏன் போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ எதுக்கு இப்படி கல்யாண கண்டென்ட் புதுசு புதுசாக போடுற, இது சமூகத்துக்கு வந்து ரொம்ப நம்ம கலாச்சாரத்தை கெடுக்குதுங்கிற மாதிரி தான் அந்த அம்மா போச்சு. போனதுலேருந்து லைவ் போட்டிருக்கு, அதுக்குரிய வீடியோ என்கிட்ட இருக்கு.
ம்
அந்த போற இடத்துல என்னைய தேடி 2 குழந்தைங்க ஓடி வந்துச்சு.
ம்
அந்த குழந்தைங்களை வச்சு திவ்யாங்கிற, அதாவது அது அந்த வீடு யாரோட வீடுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த கண்டார ஒளி கார்த்தின்னு ஒரு பையன் இருக்கான், அவனோட அக்காவோட சொந்த வீடு அது.
அவன் பல்ல உடைச்சா சரியா இருக்கும் மேடம்.
இரு சொல்ல வந்தவ,
எல்லாத்துக்குமே வந்து கண்டென்ட்ங்கிற அவன் பாரு பொறுக்கி பைய.
இரு இரு பேச, இரு பேச வந்த உன்னை கேட்பாங்க, இரு ஒரு நிமிஷம்.
அவன் யாரா கண்டார வழி கார்த்தியே வந்தான்னு வச்சுக்கோ விளக்கமாறு பிஞ்சு பேரும் பிஞ்சு.
அப்ப இது என்ன ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லுங்களேன். அந்த திவ்யா கள்ளச்சி காசு கொடுத்தா இவளையும் நல்லவம்பா கெட்டவம்பா, என்னை திடீர்னு நல்லவம்பா கெட்டவம்பா, காசு கொடுத்தா எப்படி வேணா நடிப்பா, நான் 100 கல்யாணம் கூட பண்ணுவேன், இது என் வயிற்று பொழப்பு, நான் கண்டென்ட்டுக்காக 1000 தாலி கட்டிக்குவேன்னு சொல்லி அவ வீடியோ பண்றவ. எங்க யாருக்குமே சாதாக்கும் எனக்கும் யாருக்குமே எங்களுக்கு பழக்கம் கிடையாது. அவளோட நம்பர் கூட எங்கள்கிட்ட கிடையாது. ரீசனா இந்த ஒரு 20 நாள்ல என்ன நடந்துச்சுங்கன்னா, இந்த அம்மா காரை கொண்டுட்டு போகுது, லைவ் போட்டுக்கிட்டே தான் போகுது. போகும்போது நீங்க தான் மக்கள் பார்வை அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவோட பேரை சொல்லி இவன் வாங்குறான். அதை பார்த்தோன்னே எங்க எல்லாருக்குமே தெரியுது அது கண்டென்ட் தான். ஏன்னா திடீர்னு ஒருத்தவங்க போகும்போது பதட்டத்துல பதறி போய் பாக்குறதுக்கும் வாங்க நீங்க தான் நான் மக்கள் பார்வை சித்ரான்னு கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா நாங்களும் கண்டென்ட் வீடியோ நிறைய போடுவோம், எங்க வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயத்தையே போடுவோம், சிரிக்க வைப்போம், பிளாக் போடுவோம், நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படிங்கும்போது உள்ள போறாங்க. இந்த அம்மா கார்ல போகும்போது ஒருத்தர் யாரோ ஒருத்தர் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு அந்த ரெயின் கோட் மாதிரி ஒரு மெரூன் கலர்ல போட்டு ஒருத்தர் ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்காரு. எனக்கு போலீஸ் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துருச்சு. எதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் உனக்கு கொடுக்கணும்? நீ என்ன பெரிய அரசியல்வாதியா, இல்ல சமூக சேகவியா, இல்ல நீ எதுக்கு போன அப்படின்னு சொல்லிட்டு போனதுல இருந்து அந்த அம்மா கார்ல திரும்பி ஏறின வரைக்கும் வீடியோ இருக்கு. ஆனா இந்த அம்மா கொடுத்த தகவல் அப்போதைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது காவல்துறை அந்த மீடியால பிரஸ் மீட்ல கொடுத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வீட்டுக்கு போனேன்.
பிரஸ் மீட்ல கொடுத்த தகவல்.
எதுக்கு போனேன்? என்னோட 2.5 லட்சம் ரூபா பணத்தை வந்து திருடிட்டா திவ்யா கள்ளச்சி. நல்லா கவனமா கேளுங்க, இதை ஃபுல்லாவே நானே சொல்றேன். 2.5 லட்சம் ரூபா பணத்தை திருடிட்டாங்க. அப்ப அந்த விஷயத்த வந்து அந்த லைவ் வீடியோல சொல்லவே இல்லை. 2 குழந்தைங்க என்னை தேடி வந்துச்சுன்னு சொன்னா, அப்ப அந்த 2 குழந்தைங்களும் வரல. சரி, அப்படியே அந்த குழந்தைங்க அந்த வீட்டுல இருக்கு, பாலியல் விஷயம் நடக்குதுன்னா அது யாரோட வீடு? கார்த்தியோட வீடு. அப்ப divya அங்க இருந்தா, அவங்க அக்காவும் இருந்தாங்க. அப்ப நீ கார்த்தியில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அவங்க அக்காவில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். திவ்யாவை ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்த? divya வீடு அங்க இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? சரி, வீட்டுக்குள்ள வச்சிருந்த திவ்யாவோட திவ்யா கள்ளச்சியோட போனை நீ எப்படி எடுத்த? எடுத்த போன்ல பாஸ்வேர்டு உனக்கு எப்படி தெரியும்? அதுக்குள்ள 200 வீடியோ இருக்கு, 200 ஆடியோ இருக்கு. அதுல sadhana video, ஏ வீடியோ, உதயா சுமதியை பேசுறக்கான்னு இவ்வளோ பர்சன். இப்ப சாதாரண என்னோட போன் சாதாரண போன் தான். என் போனை எனக்கு பாஸ்வேர்டு அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும். என் போன்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இதை எடுத்து முழுசா ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஷயங்கள் அதிகாரிகளுக்கு மட்டும்தான் பர்மிஷன் இருக்கு. நீ அதுக்குள்ள அப்படிப்பட்ட விஷயம் இருக்குன்னா அதை எப்படி முதல்ல பாஸ்வேர்டு எடுக்க முடியும் மேடம்? நீங்க சொல்லுங்க, நீங்களாம் படிச்சவங்க தானே, நான் படிக்காத புள்ள. எப்படி நீ பார்த்த? பார்த்தோன்னா நீ கொண்டு போய் காவல்துறை கிட்ட எல்லாம் கொடுத்துருக்கணும். உன் ஐடியில எதுக்கு போட்ட? கார்த்தி கேட்கறான், நான் வந்து ரூம்ல இருந்தேன், நல்லா கேளுங்க, இது அவ ஐடியில போட்ட வீடியோ, இவ பார்க்க மாட்டாத.
நான் வந்து ரூம்ல இருந்தேன், கன்னியாகுமரியில போய் ரூம் போட்டாங்களாம். கார்த்தியும் இருந்தானா, அந்த சின்ன பையனும் இருந்தானா. நான் கீழே படுத்திருக்கும் போது நீ மேல போய் அந்த பையன்கிட்ட என்ன பண்ணுனேன்னு கேட்கறான். அப்ப அந்த வீடியோவை எடுத்தது யாரு? அந்த 3 பேர் இருந்த இடத்துல வீடியோ எடுத்தது யாரு? அந்த வீடியோ அந்த போன் divya போனுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு? கார்த்திக்கு தானே தெரியும் அந்த விஷயம் எல்லாமே. ஒருத்தன் இப்ப என் மொபைல்ல என்ன இருக்குன்னு சொல்லி அவருக்கு தானே தெரியும், எனக்கு தானே தெரியும், இவளுக்கு எப்படி தெரியும்? அப்படிங்கும்போது சரி நீ பார்த்த, அதை எதுக்கு உன் ஐடியில எடுத்து போட்ட? காவல்துறை தானே அதை கேட்கணும். அதோட இவளோட நியூடு வீடியோ இருக்கான், ஏன் நியூடு வீடியோ இருக்கான், இதை வந்து திவ்யா கள்ளச்சி தான் வந்து இவளுக்கு அனுப்புனாலாம். எப்படி என் நம்பரே தெரியாத விஷயத்துல whatsapp எங்களுக்கு பழக்கமே கிடையாது, ஏன் வீடியோ எதுக்கு உனக்கு அனுப்பணும்? ஒரு ஆம்பளைக்கு அனுப்புனேன்னு சொல்லி நம்பலாம், உனக்கு எதுக்கு அவ அனுப்புனா? ஏன் நியூடு வீடியோ இருக்கா? இது அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமா சொன்னாங்களா? எதுக்கு நியூஸ்ல போட்டீங்க? இல்ல நான் காலையில கூட ஒரு சில பத்திரிகையாளர்கள்ட்ட நான் பேசினேன், எதுக்கு சார் போட்டீங்க, இதனால எவ்வளவு இன்னைக்கு என் பையனை வந்து ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்கம்மா. இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் உங்க நியூஸ் தப்பாராவே வருது, நீங்க தப்பான தொழில் செய்றீங்கன்னு வருது, உங்க பசங்களை கூட்டிட்டு போனா என் வாழ்க்கை என்ன ஆகும்? இவளுக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்கு, இப்பதான் கட்டி கொடுத்துருக்கா, இவ பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்? ஒரு காலத்துல இவளை திட்டினது நான் தான், இன்னைக்கு அந்த பிள்ளைங்களுக்காக நான் யோசிக்கிறேன், அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும் சொல்லுங்க. அப்ப அவ பேசக்கூடிய, அதாவது சமூக ஆர்வலர்னு சில பல யூடியூப் சேனல்லாம் பேசுறாங்க. அந்த சமூக ஆர்வலரு பேசக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணு கிளிப்பிங் மட்டும் போடுறேன். அதாவது இவங்க தாயாரை பேசுனது, அவங்க அம்மாவை என்ன பேசியிருக்காங்கன்னு மட்டும் பிளே பண்ண பாத.
இந்தா இருக்கு.
ஏன்னா மக்களுக்கு இவ 6 வருஷத்துக்கு முன்னாடி தான் பொண்ணை வச்சு தமிழ் மேட்ரிமோனியில பல கோடி ரூபா மோசடியில வந்து வழக்குல 6 மாசம் குண்டாசுல இருந்திருக்கு. அதோட வழக்கு இன்னும் போய்கிட்டு இருக்கு.
எத்தனை பாரு, எவ்வளவு மாதிரி இந்த மாதிரி பேச்சு.
அது மட்டும் இல்லம்மா, ஐஜி கிட்ட கொடுக்குறியா, கமிஷனர் குடியா, குடு, அந்த மயிரை கூட புடுங்க முடியாது அப்படின்னு ஒரு அதிகாரிகளை வந்து பேசுறது. ரெண்டாவது, எவனாவது இவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை எடுத்தா பேட்ச் உன் காக்கி சட்டையும் கழட்டி விடுவேன். மீறி கம்ப்ளைண்ட் எடுத்தாங்கன்னா எங்க போய் ரூம் போட்ட, எப்படி செஞ்ச, மேல செஞ்சியா கீழே செஞ்சியா, எவ்வளவு விஷயங்களோ அத்தனையுமே தம்பிகளுக்கு நான் அனுப்பிவிடுறேன். இவ சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் காப்பி பூரா அனுப்புறேன். இப்போ வரைக்கும் இவன் மோசடி வழக்குல இவ ஒரு 420 நான் வந்து ட்ரஸ்ட் வச்சிருக்கேங்கிறாள். ஒரு பெத்த புள்ளையவே கூட்டி கொடுத்த வழக்கு இன்னும் போய்கிட்டு இருக்கும்போது ட்ரஸ்ட்டுக்கு யார் இவளுக்கு லைசன்ஸ் கொடுத்தா? இது வரைக்கும் அந்த குழந்தைங்க கூட ஒரு வீடியோ போட்டது கிடையாது. ட்ரஸ்ட் வச்சிருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பொங்கல், நியூ இயர், கிறிஸ்துமஸ், ரம்ஜானுக்கு போய் குழந்தைங்களோட இருப்பாங்க, வீடியோ போடுவாங்க. இது மட்டும் இல்லை, இது ஒரு சாம்பிள் தான். என்னைய சொல்லியிருக்கா என் பிள்ளைங்கள, இது குதிரை சின்ன குதிரை தான், எப்படி படம் போட்டு நீ செய்வியா இல்லை உன் படம் போடாம உன்னை செய்வியான்னு எனக்கு ஏகப்பட்ட வீடியோ தம்பிகளுக்கு நான் அனுப்பிடுறேன், நீ அதை போட்டுக்கோங்க. காதே கொடுக்க முடியல. இவளை சமூக ஆர்வலர்னு எப்படி யூடியூப் சேனல் சொன்னீங்க? இவ கொடுத்த வழக்குல பிரஸ் யூடியூப் சேனலையும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சில பல யூடியூப் சேனல் இருக்குது.
யூடியூப் சேனல் சொல்லலை, ப்ரெஸ்ஸு சொல்லியிருக்காங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, நாங்க செஞ்சது தவறா, அதுக்குரிய ஆதாரம் இருக்குதா இல்லையானா அதிகாரிகள் தான் அதிகாரப்பூர்வமா அது சொல்லணும். பிரஸ்ஸுக்குள்ள அதுக்குள்ள எதுக்கு எங்களை போட்டீங்க? என்னோட நியூடு வீடியோ இருக்கு, அது உண்மையா பொய்யாங்கிறத வந்து லேபுக்கு அனுப்பணும், அதை டெஸ்ட் பண்ணணும், அது நீதிமன்றம் தான் அறிவிக்கணும்.
இவங்க யாரு சொல்றதுக்கு எங்களைய? இன்னைக்கு எங்க பிள்ளைகளோட எல்லா குழந்தைங்களோட வாழ்க்கையும் சுமதி பிள்ளைக்கு இன்னைக்கு காலைல ஒரு நியூஸ் போட்டு அவ பேட்டி கொடுத்துருக்கா.
இப்போ அந்த பொண்ணுலாம் மேடம் கணவனை இழந்து 5 வருஷமாக வந்து தன்னந்தனியாக ஒரு சிங்கிள் மதராக போராடி இன்றைக்கி வந்து இந்த சேனலில் முன்னுக்கு வந்திருக்காங்க.
அவ
ஒரே வார்த்தையில் அந்த பொண்ணுக்கு ஒரு நாளைக்கு நைட்டுக்கு வந்து 1 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கொடுத்த பேட்டினால் அந்த பொண்ணோட வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு எல்லாருமே கேட்குற அளவுக்கு வச்சுக்கிட்டாங்களாம். அந்த அம்மாவுடைய வாழ்க்கையை ஒரு கேலி பொருளாக்கிட்டாங்க. இப்போ யாரை பார்த்தாலும் அந்த இப்போ அன்னைக்கு கூட அந்த அம்மா போய் மதுரையில் உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, என் மேலே அவதூறு பரப்பிட்டாங்க, இது வந்து சரியா, இதுக்கு எனக்கு வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லை நான் அவதூறு கேஸ் போட்டே ஆவேன்னு சொல்லி இப்போ அங்கே போய் நிற்கிறாங்க. இல்லாத விஷயங்களை இருக்கிற மாதிரி சொல்லி மக்களை முட்டாளாக்கக்கூடாது.
எதுக்கு அப்படி சொல்றாங்க? எதுக்கு ஆக்குறாங்க அப்படி?
ஏமா அவங்களோட டார்கெட் நான் சொல்லட்டுங்களா?
ரைட்.
அவங்க முழுக்க இருக்க முழுக்க முழுக்க
இரு பாப்பா, இருமா.
இரு இரு அவங்க சொல்லட்டும்.
இருப்பா இரு முழுக்க முழுக்க அந்த இவளுக்கு தெரியாது, இவ பழகுனதில்ல, பார்த்ததில்ல, நேர்ல அவ அந்த அம்மா கேரக்டர் அவளுக்கு தெரியாது.
இருமா இருமா,
சரிங்களா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த அம்மா முழுக்க முழுக்க லெஸ்பியன். அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா 2 நாள் அந்த அம்மா கூட இருந்திருக்கேன். என்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து என்னை என்னென்ன பண்ணுச்சுங்கிறது இவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா?
வெக்கமா இல்லை மேடம்?
இல்ல இல்ல, இப்ப நீ என்னடானா உன்னை பத்தி நீயே சொல்லிக்கிற, இதெல்லாம் என்னது இது?
இல்ல அவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு நீங்க கேக்குறீங்களா?
அசிங்கமா இருக்கு.
அதுக்கு நான் சொல்றேன். அந்த அம்மாவோட
நீ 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 கோஆப்ரேட் பண்ணலன்னு இப்படி பண்றாங்களா?
ஏற்கனவே நாங்க பலமுறை சொல்லியிருக்கோமே, இதனால பாதிக்கப்பட்ட பொண்ணு எல்லாருமே நான் கூட்டிட்டு வரேன்னா அவங்க கொடுக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் எல்லாமே என்ன தெரியுங்களா? என்னை நிர்வாணமா வீடியோ எடுத்தா பணம் கேட்டு மிரட்டினா அப்படின்னு சொல்லக்கூடிய கேஸ் மட்டும் தான் அந்த அம்மா போட்டிருக்கக்கூடிய எல்லா கேஸுமே. லெஸ்பியன் சொல்லி அசிங்கமா இல்லையான்னு நீங்க கேக்குறீங்க. அசிங்கமா இருந்தனால தான் நாங்க ஒதுங்கி போறனால இந்த பொம்பளை எங்களை பூரா டார்கெட் பண்ணி எங்க குழந்தைங்களை டார்கெட் பண்றா.
அவங்களுடைய இச்சைக்கு இணங்கலைங்கிறதுக்காக.
அப்ப இவரை எதுக்கு டார்கெட் பண்றாப்ல?
நான் என் கூட இருக்காருல்ல, இவர் இல்லைன்னா நான் போயிருவேன்ல அந்த அம்மா மிரட்டுற மிரட்டுக்கு. தப்பான இதுக்கு போக கூடாதுங்கிறனால அவர் கூட இருக்கிறனால சப்போர்ட்டுக்கு.
சரி நீ சொல்லுமா, அந்த அம்மா எதுக்கு உன் பேரு இழுத்தாங்க?
இவங்களுக்கு இவங்க ரெண்டு இப்போ நான் வந்திருக்க கூட நீங்க கம்பல் பண்ணி உட்கார சொன்னதுனால நான் இந்த ஸ்டேஜ்ல நான் உட்காந்துருக்கேன். நான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் தான் சண்டை, இவங்களுக்கும் அந்த சித்ராக்காவுக்கும் சண்டை. ரெண்டு பேத்துக்கும் வந்து பல நாள் 2 இயர்ஸ் இருக்குமா, 2 இயர்ஸ் இருக்கும்.
3 வருஷத்துக்கு மேல.
பல நாள் இழுக்க பிடிக்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்க சண்டையில என்ன இடையில வந்து 1-2 தடவை என்னை வந்து வார்ன் பண்ணாங்க. அப்புறமேட்டுக்கு சரி அதுக்கும் அது எல்லாத்தோட எல்லாமே என்னை வந்து வார்ன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை நான் கண்டுக்கிறது இல்லை, நான் பேசுறது இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல முழுக்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது யாரு அப்படின்னா, பாதிக்கப்படலை, விசாரிக்க வேண்டிய ஆள் யாருன்னா திவ்யா கள்ளச்சி. திவ்யா கள்ளச்சி மேட்ருல சுத்து வட்டார எத்தனை லேடிஸோ அத்தனை லேடிஸையும் தூக்கி உள்ளார போட்டு போயிட்டாங்க இவங்க பேசாட்டி. அவங்க அவங்களுக்குன்னு எவ்வளோ பெரிய ஃபேமிலி இருக்கு, குடும்பம் இருக்கு, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. நஷ்டம். இன்னைக்கு இந்த மீடியாவை அழிக்க முடியுமா? இந்த வீடியோவை இப்ப நான் சொல்றேன், இப்ப நீங்க அழிப்பீங்களா? அழிக்க மாட்டீங்க தானே? எவ்வளவு கஷ்டம். நாங்க 3 நாளா 4 நாளா அண்ணன் தம்பியே சோறு திங்காம உட்காந்துருக்கோம் மேடம். எவ்வளவு சொந்த பந்தம் எத்தனை பேர் கேக்குறாங்க.
இந்த மாதிரி நாங்க வயல்ல நாங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச சிந்தின வேர்வை கூட இன்னைக்கு ஒண்ணு இல்லாம போயிடுச்சு எங்களுக்கு. இந்த பொம்பளை பண்ணதுனால நான் வந்து சப்போர்ட் யாருக்கும் நான் சப்போர்ட் பண்ணல, யாருக்கு எதுவும் பண்ணல. இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, யாரோ யாருன்னு எனக்கு தெரியாது. ஒருத்த மேல டார்கெட் வச்சா அவங்கள தான் நீங்க வந்து எதா இருந்தாலும் பண்ணணும். உங்களுக்குள்ள சண்டையா இருந்தா அவங்கள தான் பண்ணணும். நான் செவனேன்னு கிடக்குறவள போற போக்குல சாதனாவோட வீடியோஸ் இருக்கு அப்படின்னா என்ன மயிருக்கு உனக்கிட்ட வீடியோ வந்துச்சு? உன்கிட்ட எதுக்கு அத்தனை வீடியோ இருக்கு? ஏது உனக்கு காசு கொடுத்து வாங்குனியா? ஆப்ல ஆப்லன்னு சொல்ற.
அப்படியே இருந்தா போய் காவல்துறையிட்ட கொடுக்கட்டும், அவங்க விசாரிக்கட்டும்.
என்ன ஆப் அது?
அது என்ன ஆப்பு? அந்த ஆப்பெல்லாம் பேரெல்லாம் எனக்கு தெரியாது மேடம். இந்த இவ தான் வந்து சொல்லிட்டு அலைஞ்சா ஆப்பு ஆப்புன்ட்டு. இவ இவளுக்கே ஆப்பு வச்சு விட்டாங்க. வாயானா இதுக்கெல்லாம் சும்மாலாம் இருக்காது மேடம். என்னையவே முதல்ல தூத்தி விட்டதே இந்த புள்ளதான். இந்த புள்ள செவனேன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோவே, இப்ப கூட படபட படன்னு பேசுறாளே. அவளுக்கு இருக்க ஆதங்க ரைட்டு இருக்கட்டும். முதல்ல கெட்ட பேர் ஆகுறது என்ன? நம்ம அமைதியா போயிட்டோம்னா யாருக்கும் எதிரி கிடையாது. நம்ம
நீ அமைதியா தானே போன, உடனே எதுக்கணும்னா ஒதுக்கி போனவதான் இவ.
உங்களோட சேர்த்துல என்னைய வச்சு இது பண்ணு.
நான் கூட எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன். நீ ஒதுக்கி தானே போன.
சரி, நான் என்ன கேக்குறேன் மேடம், வீடியோ இருக்கு வீடியோ இருக்குன்னா என்னத்துக்கு அத்தனை வீடியோ நீ கையில எடுத்து வச்சிட்டு இருக்க? உனக்கு தேவையில்லாத வயசான காலத்துல எதுக்கு அத்தனை வீடியோ நீ எடுத்து வைக்கணும் கேக்குற?
காவல்துறையிட்ட கொடுக்கணும் போய்.
அத்தனை வீடியோ அல்லாத்தோட வீடியோ நீ எதுக்குமா எடுத்து வைக்கிற? எதுக்கு எடுத்து வச்சு எல்லாத்தையும் பாழாக்குற குடும்பத்தை பூரா?
இல்லை, இவ்வளவு சொல்கிறாங்களே, இவ்வளோ ஒரு இதில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, அதே திவ்யா கள்ளச்சியை கூட்டு போய் 2 நாளாக திருவனந்தபுரத்தில் அந்த அம்மா கூட வச்சுருந்துருக்கு. அந்த அம்மா வந்து சொன்னது, அவளை மூளைச்சலவை பண்ணது என்னன்னா, சூர்யாவையும் சிக்காவையும் கைது பண்ணுறதுக்கு நீ ஒரு வாக்குமூலம் கொடு, இந்த மாதிரி வந்து இந்த வீடியோவுக்கு
ஐயோ இங்க பாருங்க, அது புலினா இது சிங்கம், இது சிங்கம்னா அது புலி.
யாரு சொல்றா சிங்கம் புலின்னு?
அதுங்க ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு.
திவ்யாவும்
ஆஹா, அது கிடையாது. divya நொட்ரா, திவ்யாலாம் ஒண்ணும் கிடையாது. நீ உங்க ரெண்டு பேர்த்த தான் சொல்றேன்.
என்னவா என்னவா? சரி சரி, ஓ சரி,
ஒன்னையும் சித்ராக்கா வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். நானு அவ விட்டு கொடுத்தா இவ விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அவங்க அவ்வளோ பேசினாலும் நீ அக்கா போட்டு பேசுறது நல்ல விஷயம் தான்.
பாத்துக்கங்க,
ஏன்
ஆக்சுவலி அவங்க
கரெக்டா புடிச்சுக்க.
அந்த மரியாதை கொடுக்குற?
பயம், குடும்பம்
மரியா பயம் என்னத்துக்கு எனக்கு? நான் தப்பு பண்ணா பயம் என்னங்கக்கா சொல்றீங்க?
குடும்பம் இருக்கு, நாளைக்கு நம்மளே ஏதாவது பண்ணிடுவாள், இப்படி ஒதுங்கினா
என்னத்துக்கு நான் இங்க பாரு, நான் வந்தாலுமே நான் பயப்பட மாட்டேன். குடும்பம் இருக்குன்னா என் குடும்பத்துக்காக பயந்து தாண்டி ஆகணும்.
அதனால தாண்டி உன்னை இழுத்து விட்டுட்டான்னு சொல்லி இன்னைக்கு இந்த அளவுக்கு அசிங்கப்படி எதுக்கு ஒதுக்கி ஒதுக்கி தானே போனேன்.
நான் ஒதுங்கி
நீ அக்கா அக்கான்னு சொன்னாப்புல உன்னை அவ விட்டுற போறாள?
ஏங்க அவன் என்னங்க பண்ண போறான்?
நான்லாம் காலில் விழுந்து கெஞ்சிருக்கேன் மேடம், என் குடும்பம் எங்கள் அம்மாவுக்காக விட்டுருமா, மன்னிச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த சித்ராங்கிறவங்கள்ட்ட நான் விழுந்திருக்கேன்.
நீங்க ஏன் மன்னிப்பு கேட்டீங்க?
அதான் எது கேட்ட?
அவங்க எங்களை டார்கெட் பண்ணதுனால, எங்களை மன உளைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்ததுனால
உங்க பையனை வந்து இந்த பிரச்சனை சிக்க விட்டது அவங்க தான்.
அவ அதேதான்,
அவங்களே தான் என் பையனுக்கும் போக்சோ கேஸ் போட்டு ஒரு 17 வயசு பொண்ணு கூட தொடர்புன்னு சொல்லி இப்பயுமே எங்களை அதே மாதிரி ஒரு போக்சோ கேஸ்க்குள்ளே தான் கொண்டு வருது.
அதுவும் இங்க எல்லாரையும் சிக்க வச்சுச்சு. போக்சோல தான் கொண்டு வருது.
அந்த பையன் வந்து 17 வயசு பையன், திவ்யா கள்ளச்சி அவனும் ஒன்றா இருந்தாங்க. அதை அனுப்பி விட்டதே இந்த புரோக்கர் அப்படின்னு சொல்லி என் பேரை, இது போக சூர்யா பேரை சம்பந்தம் இல்லாமல் இதில் உள்ள கோர்த்து விடுறது. எப்படியாவது தலையை சுற்றி மூக்கு தொட்டாவது எங்களை அந்த பிரச்சனைக்குள்ளே மாட்ட வைக்கணும், எப்படியாவது சிக்க வைக்கணும்.
எனக்கு அவங்க வந்து வீடியோ அனுப்பிச்சாங்க மேடம். வீடியோ அனுப்பிச்சப்ப அக்கா இது வந்து என்னோட ஏஐ வீடியோ, ஃபேஸ் கட்ட பாருங்க. எனக்கு என்ன இவ்வளோ அம்மா அந்தாட்டிக்கு வயிறு இருக்கா, உங்களை மாதிரி இருக்கான்னு நான் கேட்டேன். நான் இம்மா அந்தாட்டிக்கு வயிறு இருக்கா, அசிங்கமா ஒரு வீடியோ இருக்கு, இதை வந்து நீ வந்து என் வீடியோன்னு சொல்றிய எப்படி?
உன் வீடியோன்னு உனக்கே அனுப்புறாங்களா?
ஆமா,
எனக்கு அனுப்புனாங்க. ஏக்கா இங்க பாருங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க கொண்டு போகாதீங்க. ஏற்கனவே ஒரு 6 to 7 மந்த்துக்கு ஒரு வீடியோ வந்து நான் மன உளைச்சல்ல நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். ஏன்னா இந்த கிராமத்தாளுங்க சொன்னதான் நம்பாங்க, சொல்லாததையும் நம்புவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல நான் ரெஸ்பெக்டா இருந்துட்டு இருந்தேன். நான் வீட்டுல என்னைய வந்து என் குடும்பத்துல நம்பினா போதும், ஊராளுங்க நம்புறீங்க, நாசமா போங்க, நீங்க எடுத்து விடுங்க, எடுத்து விடாட்டி கூட போங்க, எனக்கு அது முக்கியம் இல்லை. என்னைய என் குடும்பம் நம்புதா, அதுதான் நான் மரியாதை கொடுக்கறது என் குடும்பத்துக்காக மட்டும்தான், வேற யாருக்காகவுமே கிடையாது மேடம். எனக்கு அனுப்பி இதை நான் கேஸ் கொடுக்க போறேன் அப்படின்னாங்க. இந்த வீடியோ அனுப்பி நீ எது கேஸ் கொடுக்க போறீங்கன்னு நான் அதெல்லாம் ஆல்ரெடி நான் வந்து கேஸ் கொடுத்து பார்த்தாச்சு. யார் யார் ஐடியில போட்டாங்களோ அதெல்லாம் நான் டெலீட் பண்ணிருக்கேன். நீங்க இதை வச்சு எதுக்குங்க நீங்க அனுப்பிச்சு விடுங்க, வரிசையா அனுப்பிச்சிருந்தாங்க.
இப்போ இந்த இடத்துல கவனிங்க, சாதனாக்கா சொல்றத, ஒருத்தவங்களோட சம்பந்தம் இல்ல, அதாவது தப்பான படத்தை எல்லாருக்கும் பரவுறது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ். அவ வீடியோவை அவளுக்கு ஏன் அவதை மட்டும் இல்ல, ஏகப்பட்ட வீடியோவை ஏகப்பட்ட பேருக்கு அனுப்பியிருக்கு. இது எவ்வளவு பெரிய தப்பு.
இல்லம்மா இப்ப என்ன, இப்ப இதுல ஒரு விஷயமே கிடையாது. இப்ப என்ன இதுல நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னன்னா பண்ணுனா நீ திவ்யா கலட்சியை தான் பண்ண முடியும். ஏன்னா அந்த பொண்ணு சைல்டு அபியூஸா பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் நீங்க அவங்கள்ட்ட தான் போலீஸா இருந்தா கூட அவங்க அவங்க விசாரிச்சு அவங்க என்கொயரி பண்ணிப்பாங்க. ஆனா அந்த விஷயத்துக்குள்ள போறவங்க ஏன் குடும்பத்துல உள்ளவங்களை பூரா தூக்கி இவ்வளவு மான மரியாதை எதுக்கு நீங்க கெடுக்குறீங்க?
சம்பந்தம் இல்லாத ஆளை சம்பந்தப்படுத்துறாங்க.
சம்பந்தம் இல்லாம எதுக்கு
சம்பந்தம் இருக்கிறவன் அந்த கண்டார் ஒளி கார்த்திங்கிறவன் அவன் தான் கூட இருந்து எல்லாம் பண்ணியிருக்கான்.
அவனையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க, 2 நாள் வச்சிருக்காங்க.
அவனை பிரஸ் மீட்ல சொல்லவே இல்லை, அவன் பேரையே இழுக்கல, கலட்டி விட்டாங்க. இது எந்த வகையில நியாயம்?
இந்த காசு 5000 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய் இப்படி கொடுத்தா அந்த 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 கடப்பாறை பள்ளம் பேரு என்னடா அவன் பேரு கார்த்தியா?
கண்டாரோலி கார்த்தி, கண்டாரோலி கார்த்தி.
அவன் தான் கண்டார் ஒளி கார்த்தி தவளவாயன்.
இருனே இருனே, ஆர்வ கோளாறு மயிர்னாலதான் இப்ப இங்க வந்து உட்காந்துருக்கீங்க.
பேர் என்னன்னு கேட்க அவர் சொல்றாரு.
சரி பேச, நீ கேட்கறதுக்கு பதில் சொல்ல வேணாமா? அவன் பேர் தெரியலன்டா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல்லு. அவன் பேர் தான் அவன் கண்டார் ஒளி கார்த்திங்கிறவன் தான், அவன் தான் தவளவாயன்.
அந்த
ரெண்டு பேரும் ஒருத்தன் தான்.
உனக்கு மட்டும் வாய் சின்னதா இருக்கா? உன் வாயினாலதான் இங்க வந்து உட்காந்துருக்க. நாரி நாத்தெடுக்குதா? நீ மட்டும் என்ன கொஞ்சம் பேச்சு பேசுறியா?
நான் சும்மா இருந்தாலும் தான் என்னை இழுத்து விட்டுறாங்களே.
நீ கொஞ்சம் பேச்சு பேசுறியா? என்ன அடக்குங்க, எல்லா பேருமே அடக்குங்க. சத்த இது வரைக்கும் வந்துருச்சு. மேல சண்டை வம்பு அது இதுன்னா யாரும் போட்டு என்னைய தலைய உருட்டுனீங்க. நானா நேரடியா நானே போய் கேஸ் கொடுத்துருவேன் நான். அக்கா அந்த பையன் வந்து இவ்வளவு ரூபாய் காசு கொடுத்தா அந்த பையனும் அந்த திவ்யா கள்ளச்சியும் நடிக்க ஆரம்பிச்சிடறாங்க கண்டென்ட்டுக்காக. சண்டை வருது, இது மாதிரி அடிக்கிறாங்க, ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க அப்படின்னு இதெல்லாம் காசு கொடுத்தா ஆடினா டிராமா. இன்னொரு விஷயம், அந்த அம்மா ஸ்ட்ராங்கா நிக்கிறது யாருக்காக நிக்கிறாங்க அப்படின்னா, நீ இதெல்லாம் விட்டுருங்க, நீ வந்து பெண் ஆண் பசங்களை வச்சு குழந்தைங்களை வச்சு நீ பாலியல் தொல்லை பண்ணிருக்க. அதுக்காக தான் இம்பார்ட்டன்டான ஒரு வந்து பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. சோ அதுக்குள்ள வந்து இந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, எல்லாத்தையும் கோத்து விட்டுருச்சு. இன்னொரு விஷயம், பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சி, யாரு கூட சண்டை, யாரு கூட அப்படின்னா இவங்க கூட தான் சண்டை. இவங்க அவ நீ அவளை போவ, நீ எக்கேடு கெட்டு போவாங்க. அவங்க என்ன பண்றாங்க, நீ இப்படி போவ, நீ அப்படி போவ சொல்ல, நான் உன்னை என்ன பண்றேன் பாருன்னா அது எடுக்க இதை எடுக்க சட்டி எடுக்க தடி எடுக்க முடி எடுக்க இப்ப வந்துருச்சு. இப்போ மந்தைக்கு மாடு விலை போவாததுக்கு
கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்து தானே ஆகணும்.
அந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஆனா தயவுசெய்து சொல்றேன் சித்ராக்கா, உங்களுக்கு நான் சொல்றேன், இந்த குடும்பத்துல உள்ள நான் சூசைட் பண்ணிட்டா ஒன்னதான் நான் சொல்லுவேன். என் பேரை இழுத்ததுக்கு ஒன்னதான் சொல்லுவேன். இனிமேலே நீ எது வரைக்கும் வேணா நீ போ, ஆனா என் பேரை நீ யூஸ் பண்ண கூடாது. நீ அத்தனை 200 வீடியோ வச்சுக்கிட்டு நீ டெய்லியும் பாத்துட்டு இருக்கியாமா? நீ நான் கேக்குறேன், எதுக்குமா பாத்துட்டு இருக்க? இப்படிதான் பிரஸ் மீட். உனக்குலாம் குடும்பம் இருக்கா? நான் கேக்குறேம்மா, உனக்கு குடும்பம் இருக்கா இல்லையாக்கா? உனக்கு புள்ள இருக்குல்ல, வயசுக்கு வந்த புள்ள இருக்குல்ல, கல்யாணம் பண்ண பையன் இருக்கா, எல்லாம் இருக்குல்ல. இப்படிதான் வந்து ரோடு ரோடா அலைஞ்சிட்டு இருப்பாங்களா? நான் கேக்குறேன். இவ கூட சண்டைனா நீட்டா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டு முடிக்க வேண்டியதானே? அவங்க அவங்களுக்கு குடும்பம் இருக்கா இல்லையா? தேவையில்லாம வந்து இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டு உங்கள்ட்ட பணம் இருக்குன்னு ஆடுறீங்க. அக்கா நான் என்ன சொல்றேன்னா, பணம் இருக்கவன் ஃப்ரேம் தேடுறான், ஃப்ரேம் இருக்கவன் பணத்தை தேடுறான். இது மட்டும்தான் இந்த உலகம். அந்த அம்மா என்கிட்ட என்ன சொல்லுச்சு, இந்த சிக்கா சூர்யாவே இருக்கக்கூடாது, இந்த வீடியோல இருக்கக்கூடாது, நீயும் நானும் மட்டும்தான் கண்டென்ட் போடணும், ஓகேவா, அது என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு என்கிட்ட சொன்னாங்க.
மீடியாக்குள்ளேயே
நான் என்ன சொன்னேன், இங்க பாருங்க, நான் இருக்க கஷ்டத்துல நான் 18 லட்ச ரூபா கடன்ல இருக்கேன். நான் எங்க பிள்ளைங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்கேன், கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். சிம்பிளா எனக்கு இதெல்லாம் நான் புடிச்சு எனக்கு 1008 பிரச்சனை இருக்கு. இன்னொரு விஷயம், நான் ஒருத்தரை குறிப்பிட்டு எந்த மீடியாலையும் நான் பேசினது கிடையாது. என்னோட ரியாலிட்டி கண்டென்ட்டை மட்டும்தான் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ நான் யாரையும் நான் திட்டிலாம் நான் போட மாட்டேன். எனக்கு இந்த கான்செப்ட் செட் ஆகாதுங்க, என்னை விட்டுருங்கன்னு நான் சொன்னேன். நான் இதுதான் அவங்கள்ட்ட நான் பேசினது. அடுத்து வீடியோ அமிச்சாங்க, இது யாருன்னு தெரியுதா, இது யாருன்னு தெரியுதா, ஒரு 4-5 வீடியோ அமிச்சாங்க. எனக்கு அமிச்சு இதை நான் பயந்துகிட்டு நான் அப்படியே நான் வந்து அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணிட்டேன். எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சம்பந்தமா எனக்கு நீங்க வராதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் இவங்களே காசு கொடுத்து இவங்களே வந்து வீடியோ எடுத்துக்குவாங்களா, இவங்களே கான்ட்ரவர்சி உருவாக்குவாங்களா, இவங்க சண்டை போட்டுக்குவாங்களா, இவங்களே சேர்ந்துக்குவாங்களா?
எங்களை பழி வாங்குறதுக்கு
இதுக்கு நான் பொறுப்பா சொல்லுங்க?
அக்கா அவன் மெயின் டார்கெட் எது தெரியுமாமா? நான் தான். அவர் கூட இல்ல, நான் தான். இவ எப்படி வளர்றா, நாங்க யார், நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டதா. நான் பார்க்க சாதனா வீட்டுக்கு ஒரு நாள் போயிருக்கேன். சாதாரண ஒரு ஓட்டு வீட்டுக்குள்ள சாதாரணமா இருந்த புள்ள கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு வீடு வாச கட்டி இன்னைக்கு அதை முன்னேறி இருக்குன்னா நீங்க நல்லா கவனிச்சு இரு ஒரு நிமிஷம்.
ஸ்டாப் Stop stop. நீ அதை நீ பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்ல சூர்யா.
என்ன என்ன ஆட லூசு சும்மாரு.
ஆஹா, அத நீ ஏ இல்லம்மா, நான் சொல்றேன் கேளு, நீ அதை பேசுறதுக்கு தகுதியே இல்ல.
நான் எதை
ஏன்னா நான் கஷ்டப்பட்டு வந்தவளை நீ கேவலப்படுத்தின ஒரே ஆள் யாருன்னா அந்த மீடியாக்குள்ள நீ மட்டும்தான் சூர்யா.
அப்படியா? சரி இருந்துட்டு போட்டு விடு.
ஆமா, நீ மட்டும்தான் மீடியா.
இங்க பாரு, முதல்ல அவ பேசுறதுக்கு என்ன பேசுன்னு பார்த்தா உன் பஞ்சாயத்து அதிக்கிறதுக்கு அங்க வந்திருக்க.
அத நீ சொல்லாத, நீ சொல்லாதங்கிற உங்களாலதான் இப்ப மானங்கட்டு மஞ்சள் உட்கார்ந்துருக்கு. நீ சொல்லாதம்மா நீ.
நான் சொல்ல வர்றதை நீங்க கேளுங்க. நான் என்ன சொல்ல வரேன் முதல்ல அவள்கிட்ட சொல்லி போறீங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு காலத்துல கஷ்டப்பட்டு சாதாரண வீட்டுல இருந்து இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்க. அவ டார்கெட் பூரா என்ன தெரியுங்களா? நான் ஒருவேளை நான் எப்படி கஷ்டப்பட்டேன்னு இதே இன்டர்வியூல கொடுத்த வார்த்தை இன்ன வரைக்கும் எனக்கு எப்படி போய்கிட்டு இருக்குன்னு இங்க இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். நான் யதார்த்தமா சொன்ன போன ஒரு மேட்ரை இன்னைக்கு எங்க வரைக்கும் போகுது தெரியுங்களா? நான் சாதாரணமா ஒரு 500 ரூபா வீட்டுல திருப்பூர்ல இருந்தேன். ஒருவேளை சாப்பாடு இல்லாம என் பிள்ளைக்கு பால் கூட இல்லாம நான் கஷ்டப்பட்டது நான் தான். இதே Galatta சேனல்ல தான் நான் இன்டர்வியூ கொடுத்தேன். இன்னைக்கு நான் காரு, வண்டி, நகை, நட்டு, வீடு, வாசனை ஒரு லெவலுக்கு நான் போயிட்டேன். இவ டார்கெட்டை கரெக்டா கவனிச்சு பாருங்க. இவ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி வந்தவ. யார் கொடுத்தாங்க கொடுக்குற அது தேவை கிடையாது. அவ காலில் தான் அவ நிக்கிறான், என் காலில் தான் நான் முன்னேறினேன். உதயா சுமதிப்புல தான் கணவன் கூட இல்லாம தான் புள்ளைய வச்சுட்டு கஷ்டப்பட்டு அவ முன்னேறி இன்னைக்கு படம் செய்யுதுன்னு ஏதோ ஒண்ணு போய்கிட்டு இருக்கா.
ஏ யாரோ எப்படியா போயிட்டு போறாங்கம்மா? இந்த வீடியோ எடுத்தீங்க மீடியால காட்டுறதுக்கு என்னம்மா நான் கேக்குறேன்.
அதாவது ஒரு எதிரி இருக்கானா அவன் ஏன் நம்மளை டார்கெட் பண்றான், எதுக்கு பண்றான், என்ன விஷயம் தெரிஞ்சாதான் எதையும் பேசலாம். இவள் அவளை பத்தி யாரு நீ ஏன் நீ வாய் இல்லாம தான் இருந்தா அக்கா ஒரு 100
வாய் வாய்.
ஏய் ரெண்டு பேருமே வாய் தான்ப்பா, கொஞ்சம் நேரம் கேளுங்கப்பா.
ரொக்கா போடுற.
அங்க
நீங்க வந்து சின்ன பசங்களை அமுச்சு மாமா வேலை பண்றீங்களா?
வானவில் குரூப் வச்சிருக்கேன் நான்.
ஆமா மேடம், வானவில் குரூப் தான்.
பனானா பாய்ஸ் இல்லவங்க, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
உண்மையா அது?
ஐயோ அம்மா மேல சத்தியமா வானவில் குரூப் தான்.
ஏய் பிச்சு புடியா பிச்சு
ஏய் நான் வானவில் குரூப்பா?
ஐயையே நான் பார்த்தேன்.
எதுல பார்த்த நீ? எதுல எதுல எதுல?
ஆஹா
இரு இரு, சொல்லு சொல்லு சொல்லு.
ஏங்க எல்லாத்தையும் ஏமாத்தலாம்.
சரி, என்ன வானவில் குரூப்னா என்ன? நான் லைவ் போடுறதுல வருவானுங்க, பனானா பாய்ஸ்ன்னு வருவானுங்கம்மா.
சும்மா சொன்னேக்கா.
அவங்க கமாண்டு போடுறவங்க வந்து மாமா பனானா விளையாட்டு விளையாடுவோம்னா எனக்கு தெரியாது என்னன்னு.
சாதனா, இந்த வார்த்தை அப்புறம் இங்க வச்சு பேசினா அப்புறம் இதான் சண்டை வர்றது.
வானவில் குரூப்னாலுமே என்னன்னு தெரியாது. அப்புறம் தான் சொன்னாங்க அது காரி துப்புறா மாதிரி இருந்துச்சு.
அப்ப இவளை நான் ஒரு வார்த்தை சொல்லி தப்பா இவ கோவப்படக்கூடாது. ஏன் முன்னாடி அவர் அப்படி சொன்னான்னா அப்ப எனக்கு கோவம் வருமா வராதா?
கோவப்படக்கூடாது. ஆமா, கண்டிப்பா வரும். ஏன்டி சிரிக்கிற?
அப்ப இவ மென்டல் மயிறு மாதிரி பேசணும்னா அவரை வானவில்னா என்ன சொல்லுவோம்?
ஏம்மா இல்லம்மா,
ஏ எனக்கே தெரியாது செவனன் ரீ மோல.
அப்ப வாயை மூடிக்கிட்டு
அது காமெடிக்கு
எல்லாரும்
வானவில்னா எவ்வளவு பேர் பாப்பாங்க.
சொல்லியிருக்குமா?
சொன்னாங்க லைவ்ல பேசுவாங்க, இந்த அண்ணன் வந்து லைவ்ல ஆமாடா போடான்னு சொல்லிட்டு போயிடான். அதுக்கு நான் இப்ப சொன்னேன், இப்ப என்ன சீரியஸா தான் முகரக்கட்டை வச்சுக்கணுமா?
ஏ லூசு, வானியெல்லாம் ஆம்பளை ஆம்பளை
சீரியஸாலாம் இல்லை, நான் சீரியஸா எடுக்கலம்மா.
அது சரியில்லைண்ணே.
கூட்டிட்டு போய் பண்றது கருமா.
நான் விவரமா நான் சொல்றேன்ல. ஏம்மா எப்பா என்னன்னா
ஒரு ஆம்பளை உட்காந்துக்கிட்டு
இன்னொன்னு ஏய் இங்க பார், நான் என்ன சொல்றேன், நீ இங்க வந்து சிக்காக்கு சப்போர்ட் பண்ணிக்க.
நம்புறவங்க நம்புவாங்க, நான் விளக்கம் கொடுக்குறேன் உங்கள்கிட்ட, அவ்வளவுதான்.
நான் இப்ப என்ன சீரியஸாவா நான் பேசுனேன்?
வானவில்னா என்னன்னே தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கா. வானம்னா பொம்பளை பொம்பளை பண்ற மாதிரி வானவில் இருப்பாங்க. அப்ப நீ பொம்பளை பொம்பளை பண்ற வானவில்ல நீ
அதுக்கு பேர் லெஸ்பியன்பா.
ஏ இருவாரு, நான் அதுக்கு தாக்கா நான்
ஐயோ, அது எல்லாமே வானவில்ல சேர்ந்ததுதான்.
ஏ இங்க வாமா, ஏ நீ கொஞ்ச
வானவில்ல சேர்ந்ததுதான்.
இந்த இது போறது வர்றது குடிக்கிறது செய்யறதான் இதுங்க பேசுறேன்.
நேரம் வாயை அடக்கேன், ஒவ்வொரு ஆளா கேள்வி கேட்கட்டுங்க, வாமா.
அதுக்கு தான் நான்
உன்னை வச்சு ட்ரோல் பண்ணி
ஏ
உட்கார்றதுக்கு சொன்னேன் நான்.
அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்கப்பா. உனக்கு தெரியும். அவ சொல்ற.
அவன் ட்ரோல் பண்றேன் என்ன பண்றேன் அது முக்கியம் இல்லை, நான் விளக்கம் கொடுக்குறேன்ல.
நான் அதான் நான் பேசுறேனே, போறது வர்றதே பேசக்கூடாது நம்மகிட்ட.
ஏங்க வாமா,
இன்டர்வியூல நீ அந்த மாதிரி பேசாதம்மா, நீ
சரிங்க வா,
அப்புறம் வானவில் இருக்கா லூசு.
லைவ்ல பேசுற மாதிரி பேசாதம்மா.
வானவில் என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்க.
சரி விடு, அதை சொல்லிட்டு போறாங்க விடு, என்னைய தானே சொல்றாங்க.
அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லடி, அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
அட அது
அம்மா நான் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மாமா உனக்கு ரேட் எவ்வளவு வா.
மாமா தான் இப்போ கூப்பிடுறாங்க. மாமா என்ன ரேட்டு சொல்ற?
சரி வா, நீ உட்காருமா, அங்க வாமா.
மாமா தான் உங்க ஆசை. மாமான்னு கூப்பிடுறத வந்து நீ என்ன சீரியஸா நினைக்கிற?
நீ அவங்க என்னமா பேசுற? வானவில்னு சொல்லக்கூடாது.
நீ என்ன சொல்ற? ஏ உங்க மாமாட்ட கேள்றி, ஏ உங்க மாமாட்ட கேள்றின்னு சொல்றீல, அப்ப மாமான் தானே என்னை கூப்பிடுறாங்க, அதுக்கு போய் நீ வந்து கோச்சுக்கலாமா?
சரி இங்க வா, சரி நீங்க வா, உட்காருமா. என்னைய பத்தி நான் ஒண்ணுமே சொல்லலை, உட்காரு.
ஏ மாமா தான் சொல்றாங்க, வானவில்லுங்கிறது வேற தப்பான வார்த்தைன்னு சொல்லிட்டேன்.
ஏ உர்ரி வானவில்லு அது வந்த வில்லு உர்ரி பாத்துக்கலாம் உர்ரி.
ஏ சரி அமைதியா இருங்க. அவங்கவுங்க கேள்விக்கு அவங்கவுங்க பதில் சொல்லுங்க, கொஞ்சம் நிம்மதியா இருங்க.
ஏமா ஏக்கா அங்க என்ன சொல்ல வரேன், அந்த அந்த சிவகார்த்திகை சி கன்றாத அவன் என்னன்னே கண்டாரோலி கார்த்தி, கண்டாலோரி கார்த்தி வந்து அவன் கண்டென்ட்டுக்காக பண்ணிட்டான், எங்க பேரை வந்து டேமேஜ் பண்ணிட்டான்.
யாருமே வேண்டாம், நான் மட்டும் கேக்குறேன். எத்தனை 500 ரூபாய்க்கு திறந்து காமிச்சானா, 200 ரூபாய்க்கு திறந்து காமிச்சானா, ஒரு அது ஏன் எனக்கு இங்க பாருங்க, ஏன் விருப்பம், ஏன் விருப்பம், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
உனக்கு என்ன? நான் எனக்கு இல்ல இல்ல நான் என்ன வேணா திறந்து காமிக்கிறேன். அந்த ஆளு கேட்கறதுக்கு அவர் யார்?
அது சீரியல் ஆட்டுக்கு 20,000 நீ எப்படி சொல்ற? வர சொல்லுங்க.
வருவாப்புல
நான் கேக்குற கேள்வி நீங்க லைவ் டெலிகாஸ்டா பண்ணணும். நான் நல்லா நல்லா கேட்பேன். 2000 கொடுத்தவனா நான் அடுத்த தூக்கி காட்டுங்கிறாங்க. அப்ப அதே 5000 கொடுத்தா உன் பொண்டாட்டி யார்ட்ட காமிச்சா நீ சொல்லுவியா? சொல்லு, நீ சொல்லுவியா? 10,000 கொடுக்குறேன் நான் சொல்லுவியா? காசு கொடுத்தா நீ என்ன வேணாலும் பேசுவியா?
நான் என்ன சொல்றேன் ஐயா, நீ வயசுல வந்து பெரியவரா இருக்க, பொம்பளைங்க எல்லாம் கொஞ்சம் பார்த்து சுதார்ப்பா தான் நீ பேசணும்.
நீ அவ ஏய் இரு இரு.
இன்னொரு விஷயம் நான்